சைவ நெறிமுறைகள் மூன்றாவது சொல்கிறார். இறைவனது அம்சமாக இருக்கின்ற மணிகள், உருத்ராட்சம், துளசிமணி, ஸ்படிகம், இந்த மூணு சொல்லிட்டு தங்கத்தால் கோர்த்து செய்து அணிந்து கொண்டு இறையருளுக்கு கருவியாக இருக்கின்ற நறுமணப் பொருட்கள், விபூதி, குங்குமம், சந்தனம், செந்தூரம், நாமம், இதெல்லாம் பூசி கொண்டும் கருவியாக கொண்டு பூஜை என்னும் சாதனம் செய்கின்ற வழிமுறை இருக்கிறது. அது நன்மையை கொடுக்கும் வழிமுறை என்று சொல்கிறார். இதற்கு கருவியாக இருக்கின்ற மணிகள், பூசிக்கொள்ளும் நறுமணப் பொருட்கள் பலவிதமான நலன்களை அறிந்து கொள்ளுகின்ற ஞானத்தை கொடுக்கின்ற கருவியாகவும் இருக்கின்றன. தீமையை கொடுக்கும் வழிமுறைக்கான கருவி எதுவும் நன்மையின் நெறி வழியே செல்லுகின்ற பக்தருக்கு தடையாக உருவாகாமல் இருக்கவும் இந்த கருவிகள் உதவுகிறது. இவை அனைத்தும் சத்தியத்தின் வழிமுறையை பின்பற்றி இறைவனை அடைவதற்கு சாதகம் செய்கின்ற சுத்த சைவர்களுக்கு உதவுகின்ற கருவிகளாக இருக்கின்றன என்று திருமூலர் சொல்கிறார். பொன்னால் சிவ சாதனம் பூசி சாதனம் நன்மார்க்க சாதனம் நல ஞான சாதனம் துன்மார்க்க சாதனம் தோன்றாத சாதனம் சன்மார்க்க சாதனம் சுத்த சைவர்க்கே. கருவிகளின் மூலம் ஜாதகம் செய்து தீயவற்றை அறுக்கின்ற ஞானியாகிய ஜாதகர் கிளந்து எழுகின்ற ஞானத்திற்கு அதிபதி. பாசமாகிய துன்பங்களை அறுக்கின்ற வேதங்களுக்கு எல்லை, சித்தங்களுக்கு எல்லையாகவும் இருக்கின்ற இறைவனின் திருவடிகளை தம்மை நாடி வரும் அடியவர்களின் மனதிற்குள் புகுத்தி ஞானத்தை உருவாக்குகின்ற நுட்பமான முக்தி நிலையில் இருப்பவராகவும், பாசமாகிய துன்பத்தை அனுபவித்தாலும் அதனால் சிறிதும் பாதிக்கப்படாமல் சுத்தமான சைவ நெறிமுறையை கடைபிடித்து எப்போதும் பக்தியிலே நிலைத்து நிற்பவராகவும் இருப்பார். கேடரு ஞானி கீழர் ஞான பூபதி பாடரு வேதாந்த சித்தாந்த பாதத்தின் ஊடூரு ஞானோதய உண்மை முத்தியோன் பாடுரு சுத்த சைவ பத்தனிதனே. இறைவனை அடைவதற்கு வழிவகுக்கும் ஆகமங்கள் 9 வகையாகவும் முழுமையான சொத்தாகவும் 28 ஆகமங்களாகவும் இருக்கின்றன. எந்த விதமான ஆசைகளும் இல்லாமல் 28 ஆகமங்களையும் கற்று உணர்ந்து அவற்றின் பயனால் இறைவனை அடைய வேண்டும். அதற்கு தடையாக இருக்கின்ற 3 விதமான பற்றுகளை விட்டு விலகுவது எப்படி என்பதை ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி எந்த விதமான எண்ணங்களும் இல்லாமல் வேதங்களுக்கு எல்லையாகவும் ஞானத்திற்கு எல்லையாகவும் இருக்கின்ற உண்மை பொருளாகிய இறைவனுடன் ஒன்றாக கலந்து தான் எனும் நிலை முடிந்து இறைவனும் தானும் வேறு வேறு இல்லை என்னும் நிலையை அடைவதுதான் கிடைப்பதற்கு மிகவும் அரிதான பெரும் பேராகிய சுத்த சைவம் என்று திருமூலர் சொல்கிறார். ஆகமுன்பானதில்லாதனம் நாளேழு மோகமினால் ஏழு முப்பேதமுற்றுடன் வேகமில் வேதாந்த சித்தாந்த மெய்மை ஒன்றாக மொழிந்து தரும் சுத்த சைவமே.
சுத்த மாயையில் இருக்கும் நனவு கனவு இந்த இரண்டு நிலைகளும் அசுத்த மாயில் இருக்கும் நனவு கனவு உறக்கம். ஆக சுத்த மாயையில் நனவும் கனவும் இருக்கும், அசுத்த மாயையிலே நனவு கனவோடு சேர்ந்து உறக்கமும் வரும் என்று சொல்கிறார். துரியம் துரியாதீதம் இப்படி இரண்டு நிலைகளும் கூட்டி மொத்தம் 7 விதமான நிலைகளையும் அனுபவிக்கும் நிலையாக இருக்கின்ற ஆன்மா, நிலையற்றதாக இருக்கின்ற உடல், இதை கடந்து இறைவனும் இறைவியும் சேர்ந்து இருக்கின்ற பரம்பொருளே அனைத்திற்கும் உள்ளே இருந்து இயக்கி அவற்றை மேல்நிலைக்கு கொண்டு செல்கின்ற பரம்பொருள் என்று திருமூலர் சொல்கிறார். அதுவே அப்பனாகவும் அருள் மயங்கிய சக்தியாகவும் ஆகி அனைத்துமாகி இருக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுத்தம் அசுத்த துரியங்களோரேழும் சத்தம் அசத்தும் தானந்த பராபரை உய்த்த பராவரை உள்ளாம் பராவரை அத்தனருள் சக்தியாய் எங்கும் மாயே. சுத்தமாயை என்பது நனவு, இறைவன் இருக்கிறான் என்ற நினைவோடு இருக்கிறது தான் நனவு. கனவு என்று சொன்னால் இறைவனுடன் நாமும் சேர்ந்திருக்கிறோம் என்பதுதான் கனவு. நனவு என்று சொன்னால் உலகத்தில் அசுத்தமாயில் நனவு, அது சுத்தமாயில. உலகத்தில் பார்க்கின்ற அனைத்தையும் உண்மை என்று நினைத்து இருக்கின்ற நிலைதான் அசுத்த மாயை. அசுத்த மாயை கனவு என்பது உலகத்தில் பார்க்காத விஷயங்களையும் எல்லாம் உண்மை நினைத்து இருக்கின்ற நிலை. அசுத்த மாயையில் உறக்கம் உலகத்தில் சுயநினைவின்றி மாயையில் மயங்கி இருக்கிறது. துரியம் பேருறக்கம் என்று சொன்னால் இறைவனை மட்டுமே எண்ணிக்கொண்டு உயிர்ப்போடு செயலற்று இருக்கின்ற சமாதி நிலை பேர் தான் துரியம். துரியாதீதம் உயிர்ப்படங்கள் என்று சொல்கிறார். எந்த எண்ணங்களும் செயலுமின்றி உயிரும் அடங்கி இருக்கின்ற சமாதி நிலைக்கு பேர் தான் சுத்தம். ஏது பஸ் பேர்லாம் ஏறி அப்படியே பேர்ல ஏது அவங்க ஒரு பேர் எழுதிட்டு இருக்கிற பணம் மீதி பேர்லாம் ஏதுமா. நிலையான ஆன்மாவும் நிலையில்லாத உடலையும் கடந்து துரியாதீத நிலையில் இருக்கின்ற சாதகர் தானே இறைவனாகி உலக அறிவாலும் அறியாமையாலும் தெரிந்து கொள்ள முடியாத சிவயோகத்தின் வடிவமாய் முக்தி நிலைக்கு உள்ளே இருக்கின்ற பேரின்பத்தின் சக்திக்கு உள்ளே மூழ்கி இருந்து பேரறிவு ஞானத்தை பெற்று அந்த முக்தி நிலைக்குள் மேன்மையுடன் சிறந்து விளங்குகிறார். சத்தம் அசுத்தும் தனந்தவன் தானாகி சித்தம் அசித்தும் தெரியா சிவோகமாய் முத்தியுள்ள ஆனந்த சக்தியுள் மூழ்கினார் சித்தியும் அங்கே சிறந்தது தானே. கேமரா பதிவாகி மொத்தம் ஒரு ரவுண்ட் வச்சுட்டப்போ எத்தனை குத்தாக்க வச்சுப்பா பதிவு குத்தியா இப்போ ரவுண்ட் வச்சுட்டப்போ மொத்தம் கேமரா பதிவாகி ஒரு ரூமா சுற்றி பார்த்தோம் போ.
ஒரு நிமிஷம் கேளுங்க.
ஆ சொல்லு.
நேற்று வந்து டைரக்டராக வந்து கிட்டார் வந்து பக்கத்தில் ஒரு மாஸ்டர் இருந்தாங்க.
சரி மாத்திட்டியா?
அந்த பொருள் பாடி நேற்று மாற்றினா இப்போ மாற்ற போகிறேன்.
மாத்தி சரி மாத்தியோ மாத்திரியா இருக்கும்பா.
அப்படின்னா அந்த கைட்டு
ரைட்டு, இங்கே உட்காந்து பேசக்கூடாது, இங்கே பேசுகிறாங்க மொத்தம் ரெக்கார்ட் ஆகிடுது, பேசக்கூடாது, ரெண்டு பேர் தான் இருக்கணும். பார்த்துக்க. ரைட், ஓகே, கிளம்பு கிளம்பு.
சரி சரி.
சாதக தன்னையும் பரம்பொருளாகிய இறைவனையும் சதாசிவமூர்த்தி என்று உணரப்படுகின்ற அசையும் சக்தியும் அசையா சக்தியும் சேர்ந்து செயல்படுகின்ற பதியாகிய இறையும் வசுவாகிய ஆன்மாவையும் பாசமாகிய பற்றுகளையும் குற்றமில்லாத இறைவனிடமிருந்து ஆசையினால் பிரிந்து வந்த பிறகு குற்றம் அடைந்து பழமையான காலத்திலிருந்தே தொடர்ந்து வருகின்ற மூன்று விதமான மலங்களையும் நல்வினை தீவினை ஆகிய இரண்டு விதமான வினைகளாலும் கட்டப்பட்டு இருக்கும் ஆன்மா வசிக்கும் வீடாகிய இந்த உடலையும் தனக்கு உள்ளேயே ஆராய்ந்து பரிபூரணமாக உணர்ந்து கொள்வதற்கு ஏதுவாக இருப்பது சுத்தமான சைவத்தை கடைபிடிக்கும் சைவர்களின் வழியாகிய மார்க்க சைவமே ஆகும். தன்னை பரனை சதா சிவன் என்கின்ற மண்ணை பதிவசு பாசத்தை மாசற்ற டேட் போடுவாங்க. கிழமை போடுவோம், இதில் கிழமை போடுவோம், கிழமை போடு, டேட் கிழமை போடுங்க. திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் ஒன்று டேட் போடுங்க. இந்த வாரம் ஒரு நிமிஷம் வரேன். இப்போ என்ன பண்ற, இவருக்கு திங்கள் போட்டு வச்சு, இது திங்கள் போடுது பஸ்ஸு, இந்த பஸ்ஸு திங்கள் ஏதுமா, மண்டே ஏதுமா, இந்த மண்டே ஏது,
இருக்கு சார். டிரைவர் நேம் எழுதி வச்சிருக்கேன் சார். நான் டிரைவர் நேம்.
நான் டிரைவர் பேர் எழுதிட்டு தன்னை பரனை சதா சிவன் என்கின்ற மண்ணை பதிவசுபாசத்தை மாசற்ற முன்னை பழமலை மூழ்கட்டை வீட்டினை உண்ணத்தகுஞ்சுத்த சைவர் உபாயமே. அனைத்து தத்துவங்களையும் முறைப்படி தமக்குள் தம்பு வச்சாச்சா? தம்பு வைங்க சார், அதை வைங்க மெயின் முதல்ல. தமக்குள் பரிபூரணமாக ஆராய்ந்து உணர்ந்து ஆதியிலிருந்தே சேர்த்து வைத்திருக்கும் மும்மலங்களையும் நீக்குகின்ற இறைவன் அருளிய போதனைகளால் வேதத்திற்கு எல்லையான அந்த 42 பேர் சொல்லுவாங்க, எல்லையாக இருக்கின்ற இறைவனை தொழுது வணங்கி இறையருளால் தனக்கு பெற்ற பேரின்பத்தில் சீராக இருக்கும்படி மொத்தம் 12 அங்குலம், கழுத்துக்கு கீழே 8 அங்குலம், இரு ஒரு நிமிஷம் வரேன் நானே இது வரேன். கழுத்துக்கு மேலே 4 அங்குலம் மூச்சு காற்றை மந்திரங்களோடு சேர்த்து சுவாசிக்கும் முறைப்படி சுவாசித்து நீண்ட காலம் சாதனை செய்கின்ற சாதகங்களுக்கு காரணமாக இருப்பது மார்க்க சைவ முறைப்படி நடக்கும் சுத்தமான சைவர்கள் தமக்குள் பரிபூரணமாக ஆராய்ந்து பெற்ற இறை காட்சி என்று சொல்கிறார். பூரணந்தனிலே வைத்து அற்ற அப்போத மாரணமாம் அந்த மதித்து ஆனந்தத்தோடு நேரென ஈராறு நீதி நெடும்போகம் காரணமாம் சுத்த சைவர்க்கு காட்சி. இன்னும் ரெண்டு பாட்டு முடிச்சிடுறேன், முடிச்சுட்டு வந்துடுறேன். ரெண்டு உட்கார் கூப்பிட்றேன், வர வா உட்கார் உட்கார். எந்த காலத்திலும் மாறாத உண்மையான ஞானத்தை தமக்குள்ளே ஆராய்ந்து அறிந்து அந்த அறிவால் பரம்பொருளை அடையும் மாபெரும் யோகத்தை செய்வதும் அதன் பயனால் தெளிவாக இறையை உணர்ந்து கொள்ளாத சிந்தனையை தெளிவுபடுத்தி சிவம் என்னும் பேரன்பாக ஆக்குவதும் அதன் பயனால் கிடைப்பதற்கு மிகவும் அரிய பேராக இருக்கும் அருள் பாவனைகளை எல்லாம் பெற்று அவற்றை கடைபிடித்து அருள் வழியே மாறாமல் நிற்பதும் ஆகிய இந்த மூன்றும் மார்க்க சைவத்தின் ஞான வழியை கடைபிடிக்கும் சைவம் குறிப்பாக வைத்து ஜாதகம் செய்கின்ற சரியை என்னும் முறைக்கு அங்கங்கள் ஆகும் என்று திருமூலர் சொல்கிறார். மாறாத ஞானமதிபரமாயோகம் தேராத சிந்தையை தேற்றி சிவமாக்கி பேரான பாவனை பேணி நெறி நிற்றல் ஊராகு ஞான சரிதை குறிப்பிலே.
வேதத்திற்கு எல்லையாக இருக்கின்ற பரம்பொருள் அதை காண வேண்டும், அறிந்து வேண்டும். இப்படி உன்னதமான நிலையில் மெய்ஞானம் உலக ஞானம் ஆகிய அனைத்தையும் கற்று அறிய வேண்டும். நாதத்திற்கு எல்லையாக இருக்கின்ற உட்காருங்க சார், உட்காருங்க. பரம்பொருளை கண்டு அறிந்து கொண்டவர்கள் சிந்தித்த சித்தத்திலே நடுக்கம் சிறிதும் இருக்கக்கூடாது. எப்போதும் இறைவனையே சிந்தித்துக் கொண்டிருக்கும் யோகிகள் ஆவார்கள். இப்படி இல்லாமல் வேதத்திற்கு எல்லையாக இருக்கின்ற பரம்பொருளை அறிந்து கொள்ளாத வெறும் உலக அறிவுக்கு எல்லையாக கண்டு இருக்கின்ற மார்க்க சைவர்கள் சாதாரணம் என்று சொல்லப்படும் பொதுவான சைவர்களின் வழியையே கடைபிடிக்கின்றவர்கள் ஆவார்கள். வேதாந்தங்கண்டோர் பரமித்யாதரர் நாதாந்தம் கண்டோர் நடுக்கற்ற யோகிகள் வேதாந்தம் இல்லாத சித்தாந்தம் கண்டுளோர் சாதாரண மன்ன சைவ ரூபாயமே. 1435 பாடல் வரை நிறைவு செய்கிறோம். ஓம் சிவ சிவாவா சிவரூபி வாவா தெங்கிலிவா ஜெயங்கொல்ல பிரபஞ்சம் வாவா ஐயம் சியும் காமனியும் தான் என்று ஈஸ்வரா வாவா. ஓம் நம சிவாய. இப்போ இந்த பொண்ணு சொல்லுப்பா. ஆமா சொல்லுங்க.